அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. நம்மளுடைய ஒவ்வொரு பயானும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, பயன் தரக்கூடியதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக் மற்றவங்களும் இந்த அமலை பார்த்து செய்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அதனால மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ்வுக்காக ஒரு பத்து நிமிடம் ஒதுக்கி இந்த பயானை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அல்லாஹால இந்த ஒரு பயான் மூலமாக கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நேர்வழி வச்சுருக்கலாம். நிமிடத்தில் நம்மளுடைய துஆக்களை கபுலாக்கக்கூடிய, இன்னும் நமக்கு பொருளாதார வசதியை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய, இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீரை துடைக்கக்கூடிய, நம்மளுடைய கடனை போக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு அமலை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமக்கு எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் அது இந்த ஒரு அமலின் மூலம் நமக்கு நிறைவேற்றி தருவான் அல்லாஹ் தஆலா. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான திக்ரு இன்ஷா அல்லாஹ் எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு இலகுவான திக்ரு. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் சரி மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி நல்லா இருக்கீங்களான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். யார் யாரெல்லாம் மன கஷ்டத்துலையும் மன வேதனையிலையும் கூட அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அல்லாஹால உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் செழிப்பாக்கி சிறப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன்னு சொல்லிருங்க இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம இந்த பயானில் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் நமக்கு செல்வம் அப்படிங்கிறது ஒரு அவசியமான ஒரு விஷயமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கவலைகளுக்கும் சரி, ஒரு சிலருடைய கஷ்டங்களுக்கும் சரி, ஒரு சிலருடைய கண்ணீருக்கும் சரி, இந்த செல்வம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு காரணமாகவும் இருக்குது. அப்படிப்பட்ட செல்வங்களை, வருமானங்களை நமக்கு கொட்டி கொடுக்கக்கூடிய, இன்னும் நம்மளுடைய வியாபாரத்தில் தொழிலில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த ஒரு திக்கரை பற்றி தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு திக்ரு நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு பல விஷயங்களை, பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டக்கூடிய ஒரு சிறந்த திக்ரு. இன்னும் சொல்லப்போனால் இந்த திக்ரின் மூலம் இருக்கக்கூடிய சிறப்புகளை நம்ம உணர்ந்தோம் அப்படின்னா இந்த திக்கரை தினமும் செய்யாமல் இருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த, இன்னும் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த, இன்னும் அல்லாஹத்தால படைப்பினங்களுக்கு ரிசுக்கை வழங்கக்கூடிய ஒரு சிறந்த தஸ்பீகனே சொல்லலாம். அப்படிப்பட்ட திக்கரை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த திக்கர் தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் இந்த திக்ரினுடைய பலன்கள் நம்ம எல்லாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கலாம். இதை பற்றின ஹதீஸ் நமக்கு புகாரில் நமக்கு பதிவு செய்யப்படுது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இந்த ஒரு திக்கரை பற்றின சிறப்பை பாருங்க. நாவில் ஓதுவதற்கு லேசானது, மறுமையில் மீசான் தராசில் எடையை கணக்கச் செய்யும் மிக பெரிய திக்ரு, இன்னும் அல்லாஹ்விற்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. அப்போது சிரமம் போகிறதுக்காக வேண்டி நம்ம வந்து அல்லாஹ்வுக்கு பிடிச்சவராக நம்ம ஆகணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். அப்போது அல்லாஹ்விற்கு நம்ம பிடிச்சவராக மாறணும் அப்படின்னும் போது அல்லாஹ் என்னென்ன சொல்லியிருக்கான் கட்டளையில் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம செய்யக்கூடியவங்களாக இருப்போம். ஜக்காத்து, சதக்கா, நோன்பு, இப்படி அல்லாஹிற்காக பல அமல்கள் நம்ம செஞ்சு அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்குவதற்கு நம்ம நிறைய முயற்சிகள் செய்வோம். இன்னும் அல்லாஹ்வினுடைய உதவியை பெறுவதற்காக வேண்டி நம்ம அதிக அதிக அமல்களும் இன்னும் நம்மளுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை நம்ம தியாகம் செஞ்சுருப்போம். இமாம் மாலிக் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க மூலமாக நமக்கு ஒரு ஹதீஸ் நமக்கு பதிவு செய்யப்படுது. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு மனிதர் வராரு, மூன்று விஷயங்களை சொல்கிறாரு. மூன்று விஷயங்களை சொல்கிறாரு. மொதல் விஷயம், உலகம் என்னை தனித்து விட்டது யா ரசூலல்லா, நான் இப்போ தனியாக இருக்கிறேன் அப்படின்னு மொதல் விஷயம் சொல்கிறாங்க. இரண்டாவது, செல்வம் எல்லாமே என்னை விட்டுட்டு போய் நான் ஏழையாக இருக்கிறேன் யா ரசூலல்லா அப்படின்னு சொல்லி இந்த இரண்டாவது விஷயத்தை நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. மூன்றாவதாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நான் ரொம்ப அவசியமான அதிகமான கடினமான தேவைகளோடு இருக்கிறேன், எனக்கு இந்தந்த தேவைகள் எனக்கு நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் நான் இருக்கிறேன், எனக்கு இது எல்லாமே நிறைவேறணும் யா ரசூலல்லா, அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த மனிதர் கேட்குறாங்க. அதற்கு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மொதல் விஷயமே என்ன கேட்குறாங்கன்னா, மலக்குமார்களுடைய தொழுகையும் படைப்பினங்களுக்கு அல்லாஹத்தால ரிசுக்கை தரக்கூடிய தஸ்பீகும் இருக்கே, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி சொல்லிட்டு நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு திக்ரை அவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது கண்டிப்பாக நம்ம எல்லாருமே நம்மளுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கணும், மறந்துடவே கூடாது. இதை நம்ம தினமும் செஞ்சு வரும்போது அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்கள்லையுமே நமக்கு பரக்கத்தை அள்ளித்தரான். ஏன்னா இந்த ஒரு சம்பவத்தின் மூலம் அவ்வளவு ஒரு விஷயம் நம்ம படிப்பினையாக எடுத்துக்கணும். அப்படிப்பட்ட அந்த திக்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ், சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அலீமி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ். இதில் அல்லாஹ்விற்கு பிடித்த வார்த்தை சுப்ஹானல்லாஹ். இன்னும் சொல்லப்போனால் இந்த வார்த்தை அல்லாஹ்விற்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மீசான் தராசில் நாளை மறுமையில் நன்மை தட்டை கணக்க செய்யக்கூடிய ஒரு சிறந்த திக்ரு. இதில் நம்ம அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற இஸ்திக்ஃபாரையுமே நம்ம சேர்த்து ஓதுறோம். எந்த ஒரு தேவை நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்குறதுக்கு முன்னாடியும் நம்ம பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்தில் கேட்டுட்டோம் அப்படின்னா அந்த தேவை நிறைவேறதுக்கு ரொம்ப ரொம்ப இலகுவாக இருக்கும். அதனால அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற அந்த தஸ்பீகுமே இந்த ஒரு திக்ரில் வந்திருக்கு. அப்போது உலகம் தன்னை இழிவாக்கு கொண்டு உங்களிடத்துல வந்து சேரும். இதை நீங்கள் டெய்லி ஃபஜரில் ஃபர்லு தொழுகைக்கு முன்னாடி குறைஞ்சபட்சம் நூறு முறை நீங்கள் ஓதிவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அந்த மனிதர்கிட்ட சொல்லிட்டு விட்டுறாங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அந்த சஹாபி வந்து சொல்கிறாங்க நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட, நீங்கள் கற்றுக் கொடுத்ததின் மூலமாக யா ரசூலல்லாஹ் என்னுடைய வீட்டில் வைக்கிறதுக்கே இடம் இல்லை, அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை அள்ளி கொடுத்துட்டான்.
எங்களுக்கு பரக்கத்தாக கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி சொல்லிட்டு போகிறாங்க. சுப்ஹானல்லாஹ். அப்போ இதுலேருந்து நமக்கு தெரிகிற விஷயம் என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு மூன்று பலன்களை நமக்கு தருது. இதை ஓதுறதுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப இலகுவாகவும் இருக்கும், எந்த ஒரு சிரமமுமே இல்லை. நம்ம எல்லாராலையும் முயற்சி செஞ்சால் ஓதலாம், மொதல் விஷயம். இரண்டாவது, நாளை மறுமையிலையும் நமக்கு பலனளிக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்கராக இருக்குது. ஏன்னா நாளை மறுமையில் நமக்கு நன்மை தட்டு தீமை தட்டு அப்படின்ற அளக்கக்கூடிய ஒரு தராசு பேர் தான் மீசான் தராசு. அந்த மீசான் தராசுல நன்மை தட்டை அதிகமாக கணக்க செய்யக்கூடிய ஒரு சிறந்த திக்ரு இதுவாக தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்மளை படைச்ச ரப்பு இந்த ஒரு திக்கரை சொல்கிறது மூலமாக மகிழ்ச்சி அடைகிறான். அந்த ரப்புவுக்கு இந்த ஒரு திக்ரு ரொம்ப ரொம்ப பிடிச்சதாக இருக்குது. அப்போது நம்ம அல்லாஹ்விற்கு பிடிச்சவராக நம்ம ஆயிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா லேசாக்கி கொடுத்துருவான். அப்படிப்பட்ட அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடிச்ச திக்ரு இந்த திக்ரு. இதன் மூலமாக நமக்கு அவ்வளவு பலன்கள் இருக்குது நம்மளுடைய வாழ்க்கையில். பொருளாதார விஷயத்தில் நமக்கு வந்து முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தருமே நினைப்போம். அப்படிப்பட்ட பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை நமக்கு கொடுத்து அல்லாஹ் தஆலா நம்மளுடைய வாழ்க்கையில் செழிப்பை கொடுக்குறான். இன்னும் நோய், கடுமையான நோயில் இருக்க அந்த நோயிலிருந்து நான் விலகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொருத்தருமே ஏதாவது ஒரு விஷயத்தில் நினச்சிருப்போம். அப்படிப்பட்ட கடுமையான நோயிலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மளை விலக்கி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு உடல் ஷிஃபாவை நமக்கு கொடுக்குறான். இன்னும் சொல்லப்போனால் குழந்தை பாக்கியத்துக்காக நான் இதை ஓதலாமானா தாராளமாக ஓதலாம். குழந்தை பாக்கியத்துக்காக அல்லாஹ்விடத்தில் நீயத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்கரை குறைஞ்சபட்சம் தினமும் நீங்கள் நூறு முறை தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வாங்க. அல்லாஹ் தஆலா மிக வேகத்தில் நம்ம மனசில் என்ன ஹாஜத் இருக்கோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவான். இது மட்டும்தான் தேவையா அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்கள் எந்த தேவையை மனசில் நீயத்து வச்சு நீங்கள் ஓதுறீங்களோ அல்லாஹ் தஆலா அந்த தேவையை அப்படியே கபுல் செஞ்சு தருவான். நமக்கு இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஒரு அமலை நம்ம தொடர்ச்சியாக செய்கிறத கூட அல்லாஹ் தஆலா மிக விரும்புகிறான். அதனால் ஃபஜ்ர் தொழுகையில் இன்ஷா அல்லாஹ் ஃபர்லுக்கு முன்னாடி நம்பிக்கையோட உறுதியோட இன்ஷா அல்லாஹ் இந்த இலகுவான ஒரு சின்ன திக்ரு தான் இந்த திக்ரு. இதை நீங்கள் குறைஞ்சபட்சம் நூறு முறை ஓதுங்க. முன்னாடியும் பின்னாடியும் இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை முடித்ததுக்கு அப்புறமும் மூன்று முறை செலவாத்து ஓதி அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் சஜிதால துவா கேளுங்க. ஏன்னா சஜிதா அப்படிங்கிறது அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய ஒரு சிறந்த இடம். அதனால சஜிதால நீங்கள் அதிகமாக துவா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரின் மூலம் அல்லாஹ் நம்மளுடைய வாழ்க்கையை அந்த சஹாபி, நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் இருந்த சஹாபிக்கு அல்லாஹ் தஆலா கொட்டி கொடுத்தான் இல்லையா, வீட்டில் வைக்கிறதுக்கே இடம் இல்லாமல் அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தில் எங்களுக்கு பரக்கத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி சொன்னாங்க இல்லையா, அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நம்மளுடைய வாழ்க்கையிலையுமே நமக்கு செல்வத்திலையும் சரி நம்ம நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொட்டி கொடுப்பான். இன்னும் நம்ம எல்லா விஷயங்களையும் நமக்கு நல்லதாக்கி கொடுப்பான். அப்படிப்பட்ட நசீபை நமக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த திக்ர் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப ரொம்ப இலகுவான அமல் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் டெய்லி ஃபஜர்ல நூறு முறை தான் ஓதுறீங்க. ஆனால் அல்லாஹ் தஆலா அரியாபுரத்துலேருந்து நமக்கு ரிசுக்கை வழங்கக்கூடிய ஒரு சிறந்த வாய்ப்பு இந்த திக்ரில் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இது இல்லாமல் நான் வந்து ஒரு பெரிய தேவையில் இருக்கேன், எனக்கு ஒரு பண தேவை இருக்குது, எனக்கு வந்து யாருமே தரமாட்டுறாங்க, இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் எனக்கு ரொம்ப பெரிய சிக்கலில் நான் மாட்டியிருக்கேன், கடன் பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது உடல் பிரச்சனையாக இருக்கட்டும் அல்லது மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு சிக்கலில் நான் மாட்டியிருக்கேன், எனக்கு இதில் இருந்து ஒரு உதவி தேவை எனக்கு வேணும், அப்படி இல்லை எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு பண விஷயம் தேவைப்படுது அப்படின்னாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அரியாபுறத்திலிருந்து நமக்கு அல்லாஹத்தில் ரிசுக்கை கொடுப்பான். இன்னும் நமக்கு பரக்கத்தை கொட்டி கொடுப்பான். நம்மளுடைய வாழ்க்கையிலே அல்லாஹத்தால செழிப்பாக்கி கொடுப்பான். இது அனுபவம் கண்ட உண்மை. இந்த கலிமாவை இந்த திக்கரை ஓதி பலருமே பலருடைய வாழ்க்கையில் பலனடைஞ்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுமே நமக்கு இவ்வளவு சிறப்புகளை சொல்லி இந்த ஹதீஸில் நமக்கு அறிவிக்கக்கூடிய ஒரு சிறந்த திக்ர் இன்ஷா அல்லாஹ். அதனால் நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த ஒரு அமலை நம்ம தொடர்ச்சியாக செஞ்சு அல்லாஹிற்கு பிடித்த அடியாராக வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையை நிம்மதியானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் சந்தோஷமானதாகவும் அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. ஆமீன். கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். நோயற்ற வாழ்வையும் செழிப்பான பொருளாதாரத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். கேட்கக்கூடிய துவாக்களுக்கு ஆமீன்னு சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த ஆமீன் நாளை மறுமையில நமக்கு சாட்சி சொல்லக்கூடிய ஒரு ஆமீனாக வரும். இதில் நாம் பலனடைஞ்சது இல்லாமல் மற்ற நல்லடியார்களும் பலனடையணும் இல்லையா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் கஷ்டத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஒரு அமலின் மூலம் அல்லாஹ் தஆலா உதவி செஞ்சுட்டா அப்படின்னா அதனுடைய நன்மையும் நாளை மறுமையில் நமக்கு கப்ரு வரைக்கும் வரும். அதனால் தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ்னு எல்லாருக்கும் நன்மை நியத்து வச்சு இன்ஷா அல்லாஹ் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற பல திக்ருகளுடைய சிறப்புகளை, இஸ்லாம் சம்மந்தப்பட்ட தீன் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பலனடையணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம தினமுமே பதிவு போட்டு கொண்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். ஜஸாக்கல்லாஹு ஹைரன் கசீரா ஃபித்தாரைன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.